ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்கள தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், போர்டுக்கு வந்துருவாங்க. கைரேகைப்படி எதிர்காலத்தை மாற்றி வெற்றி பெறுவது எப்படி முடியுமா? இப்போ ஜாதகத்துக்கும் கைரேகைக்கும் ஒரு சின்ன சின்ன வேறுபாடு இருக்குது. ஆக மொத்தம் ரெண்டுமே ஒன்று தான், சரிங்களா? இதில் கொஞ்சம் மாற்ற முடியும். இப்போ ஜாதகத்தில் இது மாதிரி சொல்லுவாங்க, இந்த மாதிரி கண்டம் இருக்குது, எச்சரிக்கையாக இருந்துங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் கைரேகையில் என்னன்னா, நம்மளுடைய மூளையினுடைய செயல்பாடுகள் தான் கையில் ரேகையாக ஓடுது. உங்கள் கை, நம்பிக்கை, வெற்றி எல்லாமே ரெண்டு கையில தான் நம்ம செய்கிறோம். செயல்கள் எல்லாமே இதில் அடங்கியிருக்கு. இதில் தான் ஜாதகம் எல்லாமே, அதாவது இந்த மேடுகள், இந்த ரேகைகள் எல்லாமே ஜாதகத்தை கையில் இருக்கு. ஜாதகம் கையில் மறைக்கப்பட்டுள்ளது. அது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க ஜாதகமும் நம்ம கையில தான் இருக்கு, சரிங்களா? அதை நம்ம எப்படி நம்ம மாற்ற முடியும், முடியுமா முடியாதா? இப்போ ஒருவர் கஷ்டப்படுறார், அதை மாற்ற முடியுமா முடியாதான்னா கையில பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். கைரேகைப்படி எதிர்காலத்தை மாற்றி வெற்றி பெறுவது எப்படி முடியுமா? முடியும், முடியாது. அதை எல்லாத்துக்கும் காரணம் மனசு தான். இதுல ஒன்று அதுவே நடந்துரும், ரெண்டாவது முயற்சி பண்ணா நடக்கும், மூணாவது முயற்சி செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நடக்கும். மூணு விதமா கை இருக்கும். கை வந்து இப்போ நான் எடுத்துக்காட்டுக்கு ஒரு கை ரேகை போட்டிருக்கேன். இந்த கைரேகை சிறப்பாக தான் போட்டிருக்கேன், நல்லா புரிஞ்சுங்க, சிறப்பாக இருக்கு. இந்த கைரேகைப்படி ஒரு நபர் இப்படி கைரேகை இருக்கு சார், சூப்பரா இருப்பார். என்ன அதுல பிளஸ் என்ன மைனஸ்? இப்ப முடியும் அப்படின்னா, இப்ப இவங்களுடைய கையை பார்த்த உடனே எந்த மேடு உயர்வா இருக்குன்னு பார்க்கணும். அந்த மேட்டோட குணம் அதிகமாக இருக்கும். ஒரு நபருக்கு சுக்கிர மேடு உயர்வா இருக்குதுன்னா ஆசை எண்ணம் அதிகமா இருக்கும். A to Z எல்லாத்துலேயும் ஆசை இருக்கும். இப்ப குரு மேடு உயர்வா இருக்குன்னா அதிகாரத்துல அவங்க அதிகாரம், மதப்பற்று, தெய்வ நம்பிக்கை, இதுல அவங்களுக்கு ஈடுபாடு அதிகமா இருக்கும். கேபிட்டல் சிட்டி, தலைமையை விரும்புவார்கள். அதே மாதிரி சனி மேடு உயர்வா இருந்தா வேலை செய்யணும், பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும். அதே மாதிரி நம்ம ஜாதகத்திலையும் சனி எங்க இருக்காருன்னு பார்க்கணும். அதை பார்த்து தான் ஒரு சில பேர் வேலை செய்யணும், நான் சம்பாதிக்கணும், முன்னுக்கு வரணும், இதுலயே இருப்பாங்க. சனியினுடைய நிலையை கொண்டு அதை முடிவு செய்யலாம். இப்ப நம்ம சூரிய ரேகை இருக்கு இல்லையா, சூரிய மேட்டை பார்க்கணும், சூரிய ரேகையை பார்க்கணும். அதே மாதிரி புதன் மேடு, புதன் ரேகையை பார்க்கணும். அப்புறம் செவ்வாய் மேடு, ராகு மேடு, கேது மேடு, சந்திர மேடு, சுக்கிர மேடு, இதெல்லாம் முதல்ல மேடு, எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த மேட்டோட ஆசை அதிகமா இருக்கும். ஈஸியா தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் ரேகையை பார்க்கணும். இப்ப ஆயில் ரேகை இது பிரச்சனை இல்லாம இருக்கு. இந்த மாதிரி இருந்துருச்சுன்னா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. உடம்பு நல்லா இருக்கு, மனசு நல்லா இருக்கு, தைரியம் வீரியம் எல்லாமே நல்லா இருக்கு. புத்தி ரேகையும் கொஞ்சோண்டு தள்ளி இப்படி நல்லா சூப்பரா வந்திருக்கு. அப்ப புத்தியும் நல்ல புத்தியா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இருதய ரேகையும் சிறப்பா இருக்கு, விதி ரேகையும் சிறப்பா இருக்கு, சூரிய ரேகையும் நல்லா இருக்கு. 35 வயசுக்கு மேல சூரிய ரேகை நல்லா ஸ்டார்ட் ஆகிருக்கு. நல்ல ஒரு பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு எல்லாம் நல்லா இருக்கு. இப்ப இந்த சந்திரமேட்ல இருந்து ஒரு ரேகை போய் விதி ரேகையோட கனெக்ட் ஆகுது. அப்ப காதலித்து திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டு காதல் நிறைவேறாம போயிடும். இந்த கையை பாருங்க, ரெண்டு சின்ன ரேகை இருக்கு, அதுக்கப்புறம் ஒண்ணு பெருசா இருக்கு. ஒரு 22 24 வயசுல ஒண்ணு நிறைவேறாத திருமணங்கள், ரெண்டு லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிரும். அதுக்கப்புறம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மனைவியால் வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி கை அமைப்பு இருந்ததுன்னா. சப்போஸ் இதில் மாற்ற ஒரே மாதிரி கை ரேகை இருக்காது, மாற்றங்கள் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி இருந்ததுன்னா அதுவே நடந்துரும். சரிங்களா? அதுவே எல்லாமே நடந்துரும். இப்ப ரேகை இருக்குமா, இது மாதிரி புத்தி ரேகை நல்லா சிறப்பா இருக்கு சார், தனியா கொஞ்சோண்டு தனியா தள்ளி புத்தி ரேகை சிறப்பா இருக்கு, அதுவே நடந்துரும். முயற்சி பண்ணா நடக்கிறது எப்படி இருக்கும்னு நம்ம பார்த்துருவோம். இப்ப இதுல தடை இருக்கு சார். இப்ப இந்த விதி ரேகையில தடை இருக்கு. தடை இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த வயதில் பொருளாதார நெருக்கடி வரும். ஒரு சில பேருக்கு அந்த விதி ரேகையில தடை இருக்கும், பொருளாதார நெருக்கடி அந்த இடத்த அந்த வயசுல வரும். கிட்டத்தட்ட இப்ப இதை பார்த்தோம்னா ஒரு 27 29 இந்த வயசுல உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதை நீங்க முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா, அதுல கொஞ்சம் உஷாரா இருந்து இப்ப வேலை செய்யற இடத்துல பிரச்சனை வருது அப்படின்னா கொஞ்சம் சமாளிச்சிடலாம். இன்னொன்னு, இப்ப இந்த செவ்வாய் மேடுலையா, இந்த செவ்வாயில இருந்தோ இந்த செவ்வாயில இருந்தோ நிறைய பேருக்கு இப்படி ஒரு ரேகை வரும் சார். இப்படி ஒரு ரேகை வரும் பொழுது செவ்வாயினால சண்டை சச்சரவு, ரத்தம், ஆத்திரம், கோபம், அதுவும் இல்லாம அதுல ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்கு. நிலபலம், சொத்து பத்து, கூட பிறந்தவங்களுடைய நட்பு, அதே மாதிரி முக்காவாசி என்னன்னா சேவை சார்ந்த துறையில் இருப்பார்கள், மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க. இப்ப இந்த செவ்வாய்மேட்ல இருந்து ஒரு ரேகை இப்படி போய் இப்படி போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்ப ஆயில் ரேகையை கட் பண்ணும் பொழுது உடல்நலம் பாதிக்கப்படுகிறது. விதி ரேகையை கட் பண்ணும் பொழுது உங்களுக்கு வேலை பாதிக்கப்படுகிறது. புத்தி ரேகையை கட் பண்ணும்போது மனம் பாதிக்கப்படுகிறது. இப்ப சூரிய ரேகையும் இப்படி கீழே இருக்கு சார், சப்போஸ் கீழே இருக்கு, இது இப்போ சூரிய ரேகையும் கட் பண்ணுது, உங்கள் புகழையும் பாதிக்கும், அசிங்கம் அவமானம் இதெல்லாம் வரும். இதை முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா மாற்ற முயற்சி செய்யலாம், முயற்சி செஞ்சு மாத்திடலாம் சார். இப்ப இந்த மாதிரி ஒரு சண்டை சச்சரவு வரப்போது, யாரோ ஒருத்தர் சண்டைக்கு வராங்க, கண்டிப்பா வருவாங்க. இந்த மாதிரி ரேகை இருந்தா சண்டை வரும். அப்ப என்ன பண்ணணும்? ஆஹா, அவர் சொல்லியிருக்காரு சண்டை வரும்னு சொல்லியிருக்காரு, இதனால வேலை பாதிக்கப்படும், உடல்நலம் பாதிக்கப்படும், மனநலம் பாதிக்கப்படும், அதே மாதிரி அசிங்கம் அவமானம் வரப்போகுதுன்னா அவரிடம் சமாதானமாக போக முயற்சி செய்ய வேண்டும். எப்படி எல்லாருமே முயற்சி பண்ண முடியும், எல்லாரும் முயற்சி பண்ண நடக்காது. காரணம், புத்தி ரேகை நல்லா சிறப்பாக இருக்கணும். இந்த மாதிரி புத்தி ரேகை இருந்ததுன்னா நடக்கலாம், செய்யலாம். இந்த புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா புத்தி அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சிறப்பாக இருந்து இந்த ரேகை சண்டை சச்சரவை வந்து அவங்க சரி பண்ண முடியும். இப்ப சரி பண்ண முடியாதவங்க, அதாவது முயற்சி செஞ்சு தான் பார்க்க முடியும், அது வந்து சரியா வருமா வராதான்னு சந்தேகத்தில் இருக்கும்னா இந்த புத்தி ரேகை பாருங்க, இதோட நின்று போயிரும் சார். இந்த பாதி வரைக்கும் தான் வரும், இது வரைக்கும் வருதுன்னு வச்சுங்க, இந்த பக்கம் புத்தி ரேகை வரல. அப்ப இந்த மாதிரி இருக்குதுன்னா முயற்சி செய்து பார்க்கலாம். அவங்களுக்கு மனசு இருக்கணும். முடியும் முடியாதுங்கிறது நம்ம மனசுல தான் இருக்கு. நம்ம மனம் என்ன நினைக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கையில ரேகைகள் ஓடும். அதை முதல்ல பிறக்கும் போதே உங்களுடைய தாய் தந்தையர்கள் அவர்களுடைய கையில உள்ள ரேகைகளும் ஒத்து ஓரளவு ஓடும், உங்க கையில இருக்கும். அவங்க கையில இருக்கிறது பாதி உங்க கையில இருக்கும். காரணம் என்னன்னா அவங்களுடைய செயல்கள் அவங்க கையில இருக்கு. அவங்க மூலமா நீங்க பிறந்திருக்கிறதுனால, அவங்க பிளட்ல இருந்து நீங்க வந்திருக்கிறதுனால அவங்களுடைய கைரேகையில முக்காவாசி உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் மாற்றங்கள் இருக்கும். இப்ப லெஃப்ட் ஹேண்டை பொறுத்தளவும் ரைட் ஹேண்ட்லையும் ரெண்டுமே பிறக்கும் போதே கையில ரேகை வந்துடும். இருந்தாலும் நம்ம இது ரெண்டுமே பிறந்த உடனே ப்ளூ பிரிண்ட் மாதிரி தான். அதுக்கப்புறம் செயல்பட ஆரம்பிக்கிறது 14 வயசு வரைக்கும் ஒரு குழந்தைய திருத்துவதற்கு நல்லது சொல்லி அது ஒரு சின்ன சின்ன தப்பு பண்ணும்போது நம்ம சொல்லி திருத்திடுறோம். திருத்திட்டு 14 வயசுக்கு மேலே அவங்களுக்கு பார்க்கலாம், கையை பார்க்கலாம். பார்த்துட்டு நீ இப்படி இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டோம்னா அவங்க வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? சரியில்லாமல் இருந்தா, நல்லா இருந்ததுன்னா முயற்சி பண்ணுப்பா, நீ டாப்புக்கு வருவ அப்படின்னு சொல்லிடலாம். நம்ம கைரேகை பார்க்கறது, ஜாதகம் பார்க்கறது எதுக்குன்னா, இந்த வழி நல்ல வழியா வருமா, உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், உங்களுடைய முன்னோர்கள் என்ன செய்தார்களோ அதுவும் வரும், நீங்கள் செய்த செயலுக்கு தகுந்த மாதிரி ஜாதகமும் கைரேகையும் இருக்கும். அதை மாற்றணும் அப்படின்னு நீங்க நினைச்சு ஒரு சின்ன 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 இது மாத்திக்கலாம். எல்லாத்தையும் மாற்ற முடியாது. மாற்ற முடியும்னா கையில வந்து புத்தி ரேகை நல்லா இருக்கணும். முதல்ல புத்தி ரேகை நல்லா இருக்கணும். அதே மாதிரி ஆயில் ரேகை நல்லா இருக்கணும். இந்த புத்தி ரேகை சிறப்பாக இருந்து இப்படி கீழே கூட லைட்டா வளைஞ்சிருக்கலாம், இப்படி கீழே கூட லைட்டா வளைஞ்சிருக்கலாம். இல்லை புத்தி ரேகை நல்லா இருந்து ஆயில் ரேகை நல்லா இருக்கணும், இருதய ரேகை நல்லா இருக்கணும். இருதயம் தான் காதலை குறிக்கக்கூடியது. புத்தி மனம் நல்ல ஒரு வாழ்க்கையில வெற்றி பெறுவாராங்கிறத குறிக்கக்கூடியது. சந்திரன் தான் மனோகாரகன். அப்படி எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த மேட்டோட குணம் அதிகமாக இருக்கும். புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா மாற்ற முடியும். ஒரு சில பேருக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது சார். உழைப்பாங்க, சம்பாதிப்பாங்க, சாப்பிடுவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு சூரிய ரேகை இருக்காது, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. ஒரு சூரிய ரேகை இருந்தால் சூழ்நிலைக்கு பயந்தாக வேண்டும். சூரிய ரேகை இருந்ததுன்னா அவர்கள் பெரிய லெவலில் பணம் சம்பாதிப்பாங்க. ஒன்றும் தொழிலதிபராக இருக்கணும், ஒன்றும் அரசியல்வாதியாக இருக்கணும், இல்லை எந்த துறையில் இருக்காங்களோ அந்த துறை சார்ந்த வெற்றி பெற்று வாழ்க்கையில் கேபிட்டல் சிட்டியில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து இப்போ தொழிலதிபராக இருக்காருன்னு வச்சுக்கோங்க, தொழிலாளிங்க ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. அப்போ அதையும் சரி பண்ணுறதுக்கு அவங்களுக்கு மனசு இருக்கணும், அந்த எண்ணம் இருக்கணும். அதுக்காண்டி சொல்கிறேன், ஒரு சில கையை பார்த்தோன்னே அதுவே நடக்கிற மாதிரி இருந்தால் ஒன்று சிறப்பாக நடந்துடும். ரெண்டாவது கையை புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா முயற்சி பண்ணுனா நடக்கும், சரிங்களா? மூணாவது கை வந்து முயற்சி செஞ்சு பார்க்கலாம். புத்தி ரேகையும் சரியில்லை சார், புத்தி ரேகையும் இவ்வளோதான் இருக்கு, இறுதிய ரேகையும் கீழே அப்படி இறங்குன மாதிரி இருக்குது, சரிங்களா? இப்போ ஆயில் ரேகையிலையும் இப்படி நிறைய வெட்டு துண்டு இந்த கையில வந்து இப்படி கண்ணா புண்ணான்னு ரேகை ஓடும் சார், இப்படி மேலே கீழே இந்த மாதிரி ஓடும். இந்த மாதிரி ஓடும் பொழுது புத்தி ரேகையும் சரியில்லை. சரியா இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை. நல்லா புரிஞ்சுக்க, நான் சொல்றத புரியலன்னா திரும்ப ஒரு தரம் இந்த காணொலியை பாருங்க, குழப்பற மாதிரி இருக்கும். திரும்ப ஒரு தரம் பாருங்க, திரும்ப புரியலன்னா இன்னொரு தரம் பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிடும். புத்தி ரேகை சிறப்பா இருந்துருச்சுன்னா நல்லா இருக்கும், மாற்ற முயற்சி செய்யலாம், முயற்சி நான் பழிக்கும். புத்தி ரேகை சரியில்லைன்னா முயற்சி மட்டும்தான் செய்ய முடியும். அது அவங்க அவங்களுடைய மனச்சூழ்நிலையை பொறுத்தது. நான் வாழ்க்கையில முன்னுக்கு வந்தே தீருவேன்னா நீங்கள் கடுமையாக முயற்சி செய்தால் முடியும். ஒரு சில பேருக்கு அதுவே முடிஞ்சிடும், ஒரு சில பேருக்கு முயற்சி செஞ்சால் முடியும், ஒரு சில பேருக்கு முயற்சி செஞ்சாலும் முடியும், முடியாது, அப்படி இருக்கும். அதுக்கு காரணமே மனம்தான். முடியுமா முடியாதான்னு உங்க மனசு தான் சொல்லணும், நீங்க தான் சொல்லணும், உங்க வாழ்க்கை நீங்க தான் முடிவு பண்ணணும். இப்ப லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு ரேகை இருக்கு. ஆனா ஒரு சில பேர் இல்லை நான் லவ் பண்ண மாட்டேன், பேரண்ட்ஸ் சொல்ற மாதிரி தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அந்த மாதிரி கல்யாணம் நடந்திருக்கு. அவர்களுடைய எண்ணம் புத்தி ரேகை சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கு புத்தி ரேகை சிறப்பாக இருக்குன்னா அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ற மாதிரி ரேகை இருந்தாலும் அதை விட்டு பெற்றோர்கள் என்ன சொல்கிறார்களோ அந்த மாதிரி நடக்கிறவங்களாம் நிறைய பேர் இருந்திருக்காங்க, நம்ம செக் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி உங்கள் கையை பாருங்கள், கெடுதல் நடக்க போகிறது என்பதை முன்னரே தெரிந்தால் அதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். எப்படி அது ஒரு ரோடு போகுது, இதுல ஒரு பள்ளமோ இல்லை ஏதோ ஒரு இடைஞ்சல் இருக்குன்னா அதை தப்பிச்சு ஓரமாக ஒதுங்கி போயிடலாம், இல்லை தாண்டி போயிடலாம். ஒரு நல்லது நடக்க போகுது இந்த வயசுலன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா முன்னாடியே நம்ம அந்த வயசுல இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணோம்னா ஒரு மடங்கு நடக்கிற நன்மை 3 மடங்கு நடந்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இப்ப தலைப்புக்கு வந்துடுவோம். கைரேகைப்படி எதிர்காலத்தை மாற்றி வெற்றி பெறுவது எப்படி முடியுமா? அதாவது உங்க கைரேகை ஒத்துழைச்சா கண்டிப்பாக வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு அதுவா வெற்றி வந்து தேடி வரும். ஒரு சில பேர் முயற்சி செஞ்சால் நடக்கும். ஒரு சில பேருக்கு முயற்சி செய்தால் நடக்கும், நடக்காது அவங்களுடைய மனசை பொறுத்தது. அவங்களுடைய மேடுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்ப சுக்கிர மேடு அதிகமா இருக்கு சார், இந்த ரேகை சிக்கலா இருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க எண்ணம் பூரா ஆசையிலேயே தான் இருக்கும், காதல் காமத்திலேயே ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த எண்ணம் சுக்கிரன்ல ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா அவங்க ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஆசைப்பட்டதை மட்டும்தான் செய்வாங்க. சரிங்களா? இப்ப குரு மேடு உயர்வா இருந்ததுன்னா அவங்க வந்து தலைமை பண்பு, அதாவது மக்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு குருவாக இருப்பார்கள். அதுக்கு தான் முயற்சி நடக்கும். அந்த அந்த மேட்டை பார்க்கணும். இந்த மேடு வந்து எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த மேட்டோட ஆசை அதிகமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதே மாதிரி ரேகை சிக்கல் இல்லாம எந்த ரேகை இருக்குன்னு பார்க்கணும். சிக்கலா இருந்ததுன்னா, ஒரு ரேகை சிக்கலா இருந்தா பரவாயில்ல, எல்லா ரேகையும் சிக்கலா இருந்ததுன்னா உங்களுடைய முதல்ல வந்து புத்தி ரேகையை பார்க்கணும் சார். புத்தி ரேகை சந்திரன் நல்லா இருக்காருன்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் மாற்ற முடியும் என்று உங்கள் கையில் இருந்தால் கண்டிப்பாக மாற்ற முடியும். இல்லைனாலும் முயற்சி செய்யணும். உங்க மனசுல வந்து அந்த எண்ணம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் படிப்படியாக முன்னேறி வாழ்வில் வெற்றி பெறுவது உறுதி என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.